இவ்வளவு சீரியஸான பாடத்தை நீங்க எல்லாரையும் சிரிக்க வச்சு கொண்டு போறீங்க.
சிரிக்க வச்சு
ஆமாம், அதுதான் நான் அது என்னுடைய டெக்னிக்கு டேலண்ட்டுன்னு சொல்கிறேன். அது எல்லாருக்கும் புரியாது. என்ன சித்தாந்த வகுப்பில் அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க, அப்போ நான் அந்த வெறி பிடிச்ச நாய் மாதிரி பேசிகிட்டே இருக்கணுமா? அப்படி கிடையாது. அது அவனுடைய திறமை. இப்போ நாங்கள் ஸ்கூலில் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா ச யதார்த்தமாக இருப்போம். இப்போ நான்லாம் ஸ்கூலில் வேலை பார்க்க அடைக்கலை பத்து மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. அடைக்கலை பத்து பக்குவ நிர்ணயம். நிர்ணயம்னா நிர்ணயம்னு அர்த்தம். பக்குவத்தை நிச்சயித்தல்னு அர்த்தம். பக்குவத்தை நிச்சயித்தல். இந்த மந்திரம் ஒரு சாதகனுடைய பக்குவத்தை நிர்ணயிக்கிறதுன்னு அர்த்தம். செழுக்கமல என்று தொடங்குகிற மந்திரத்தினுடைய பொருள், செழுக்கமல திரளனையனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியருடன் போயினர் யான் பாவியேன். வாங்க. புழுக்கனுடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமிலா அழுக்கு மனத்து அடியேன் உடையான் உன் உடையாய் உன் அடைக்கலமே. என் முதல்வனே, நம்ம என்னுடைய முதல்வனே, செழுமையான தாமரை மலரின் நெருக்கம் போன்ற, நிறைய தாமரைன்னு அர்த்தம். நெருக்கம்னா நிறைய தாமரைன்னு அர்த்தம். உன் சிவந்த திருவடியில் சேர திருவடியில் சேர்ந்து தகுதி பெற்ற கனிந்த உள்ளமுடைய அடியார்கள் வீடு வேறு அடைந்து விட்டனர். பாவியாகிய நான் புழுக்களுக்கு இடமான இந்த உடம்பை உடையவனாக இருக்கிறேன். நூலறிவு இல்லாதவனாக இருக்கிறேன். அழுக்கு மனமுடையவனாக இருக்கிறேன். நான் உன்னை அடைக்கலம் புகுகிறேன்.
பழுத்த என்ற சொல்லுக்கு அன்பு மிகுந்தன்னு அர்த்தம். மூணாவது வரியில் கண்ணுன்னு ஒரு வார்த்தை இருக்கும். கண்ணுனா இடம்னு அர்த்தம். குரம்பைனா உடம்பு, அழுக்குனா மூன்று மலங்களின் வாசனை. இந்த மந்திரத்தை நம்ம தலைப்போடு சேர்த்து பார்க்கணும். பக்குவத்தை சொல்கிற மந்திரம் என்ன சொல்கிறாரு? செழுக்கமல திரளனின் சேவடி சேர்ந்தமைந்த, உன்னுடைய திருவடி வளமான தாமரை மலர் மாதிரி இருக்குது. மனம் கனந்த அடியார்களெல்லாம் உன்னுடைய திருவடிக்கு வந்து வீடு பேருக்கு போயிட்டாங்க. பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர். உடன் போயினர்னா பக்குவம் பெற்ற உடனேயே. இந்த உண்மை விளக்கத்தில் படித்தோம்ல, அன்றே அனுக்கிரகராம். நேற்று உண்மை விளக்க பாடத்தில் வந்தது இல்லை, அன்றே அனுக்கிரகராம், அதான் அந்த உடன். பக்குவம் பெற்ற உடனேயே அவங்க வீடு பேருக்கு போயிட்டாங்க. யான் பாவியேன், அதான் அதாவது பக்குவம் பெற்றவர்களை சொல்லி தான் பக்குவம் இல்லாதவன் போல பேசுகிறார். அதன் மூலமாக பக்குவம் இல்லாத நாம் நம்மை பக்குவப்படுத்தி கொள்ளணும்னு அர்த்தம். பக்குவங்கிறதுக்கு ஒரு டெபினிஷனும் கொடுக்குறாரு. பக்குவர் என்பவர் யார்? இறைவன் திருவடியை அடைந்தவர், மனம் கனிந்தவர், அடியார் அப்படின்னு ஒரு இலக்கணம் சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? திருவடி அடைந்தவர்னா அருள் பெற்றவர்னு அர்த்தம். மனம் கனிந்தவர் அப்படின்னா ஞானம் பெற்றவர்னு அர்த்தம். ஞானம் பெற்றவர் தான் மனம் கனிய முடியும். ஞானம் பெற்றவர்களுக்கு தான் மனதில் உருக்கம் வரும். அடியர் என்று சொன்னதுனால அடிமை பண்பு உடையவர்னு அர்த்தம். ஒருத்தர் சிவனடியார், அவர் பக்கம் உடையவருங்கிறதுக்கு டெஃபினிஷன் இவ்வளவு தான். அவர் இறைவன் அருளை பெற்றிருக்கணும், ஞானம் பெற்று மனம் கசிபவராக இருக்கணும், அடிமை பண்பு உடையவராக இருக்கணும். அவங்க உடன் போயினர், அது அவர்களுக்கு தகுதியாக இருக்கிறதுனால அவங்க உடனடியாக வீடு பேருக்கு போயிட்டாங்க. யான் பாவியேன் அப்படிங்கிறார். நான் வந்து பாவியேன்.
அது மாணிக்கவாசகர் தன்னை சொன்னதல்ல, பக்குவம் இல்லாதவர்களை சொல்கிறாரு. பாவியேன் என்ற சொல்லுக்கு மலம் நீங்க பெறாதவன் அர்த்தம். மலம் நீங்க பெறாத ஒருவர் அருளை பெற முடியாது, அவர் பக்குவம் இல்லாதவர். அப்படியே அது ரிவர்ஸில் போயிடும். புழுக்கள் இருக்கின்ற இருப்பதற்கு இடமான உடம்பை உடையவர். புண் அப்படின்னா சின்னன்னு அர்த்தம், சின்ன உடம்பு. குரம்பைனா உடம்பு, சின்ன உடம்பு அப்படிங்கிறார். அதாவது சயின்ஸ் படி நம்ம உடம்புகள் வந்து பாக்டீரியாக்கள் நிறைஞ்சிருக்குது. நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், தீமை செய்கிற பாக்டீரியாலாம் எங்கே இருக்குது?
உடம்புக்குள்ள
உடம்புக்குள்ளே இருக்குது. அதனால் புழுனா நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்படி கண்ணுக்கு தெரிந்த புழுக்கள் அப்படி பொருள் எடுக்க வேண்டியதில்லை. கம்பளி புழு மாதிரி கற்பனை பண்ணக்கூடாது. நம்ம உயிரெல்லாமல் வேறு உயிரினங்களும் எதுக்குள்ளே இருக்குது?
நம்ம உடம்புக்குள்ள
உடம்புக்குள்ளே இருக்குது. நம்ம வயிறு சரியாக சுத்தம் செய்யப்படலைன்னா அங்கேயே எது ஃபார்ம் ஆயிரும்?
புழு
அது பூச்சி ஃபார்ம் ஆயிரும். அதே மாதிரி ஒரு கரு உருவாகும் போது அந்த கருவை திங்கக்கூடிய ஆற்றல் படைத்த உயிரினங்கள் உடம்புக்குள்ளே இருக்குதுன்னு உமாபதி சிவன் சொல்கிறார். நம்முடைய உடம்பே எதனை என்ன இடம்தான்? புழுக்கள் இருக்கிற ஒரு இடம்தான். அதுதான் அப்படி சொன்னார். அடுத்து பொல்லா உடம்பு, கல்வி ஞானம் இல்லான்னு சொன்னார் பார்த்தீங்களா? இப்போது பழுத்த மனத்தில் ஞானம்ங்கிறது இல்லை. பழுத்த மனங்கிறதுக்கு நான் ஞானம்னு ஒரு பொருள் சொன்னேன். அதற்கு எதிர்மறை என்ன?
பழுத்தம் ஞானம் இல்லாத
நான் அது எதிர்மறை. நானாக தான் சொன்னேன், இந்த ஞானம்னு வருதுங்கிறதே எனக்கு தெரியாது. பழுத்த மனம் என்பது பக்குவப்பட்டதற்கு ஞானம் அடையாளம், பக்குவம் இன்மைக்கு ஞானம் இன்மை அடையாளம்.
இல்லாத
அது கரெக்டாக சொல்கிறார். நம்ம முழு மனம் வச்சு பொருள் சொன்னால் அந்த பொருள் விலகாமல் வரும். அது கவனிக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. மனசு அதில் வச்சு சொன்னால், உண்மையாக சொன்னால் போதும். பக்குவத்துக்கு அடையாளம் திருவடி அடைந்து அருள் பெற்றிருக்கணும், ஞானம் பெற்றிருக்கணும், ஞானம் பெற்று உருகணும், அடிமை பண்பு வரணும். பக்குவம் இல்லாதவர்கள் மலம் நீங்காதவர்களாக இருப்பார்கள். இந்த உடம்பில் உடம்பை பற்றி ஏன் சொன்னார்னா உடம்பில் பற்றுடையவர்களாக இருப்பார்கள். அதுதான் அவர் உடம்பை அவ்வளோ இழிவான உடம்பாக சொன்னார். உடம்பின் மேல் பற்றுடையவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன இருக்காது? கல்வி ஞானமே இருக்காதுங்கிறார்.
ஞானம் இருக்காது.
கல்வி ஞானம்னா நூலறிவே இருக்காதுங்கிறார். கல்வி ஞானம் வேறு, ஞானம் வேறு. கல்வி ஞானம் என்பது நூலறிவு, ஞானம் என்பது அந்த கல்வி ஞானத்தால் வருகின்ற தெளிவு. இப்போ அழுக்கு மனம்ங்கிறாரு. அழுக்கு மனம் எப்படி உருகும்? அங்கே பழுத்த மனம்னு சொன்னாருங்க. இங்கே என்ன மனம் சொல்கிறாரு? அழுக்கு மனம்ங்கிறார். அழுக்கு மனம்னா என்ன இருக்குது? மல வாசனை இருக்குது.
மலவாசனைன்னு சொல்ல வேண்டியதே இல்லை, மலம் இருக்குது, அது அவரை சொல்கிறதா நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு மலவாசனைங்கிறாங்க. மாணிக்கவாசகர் தன்னை சொல்லலை,
பக்குவம் இல்லாத
பக்குவம் இல்லாதவங்கள சொல்கிறார். மாணிக்க வாசகருக்கு மலம் இருந்துன்னு எப்படி சொல்கிறதுங்கிறதுக்காக பயந்துக்கிட்டு சொல்கிறார். அழுக்கு மனம்னா மலமுடையவனாக நான் இருக்கிறேன், ஆன்மா இருக்கிறது. அழுக்கு மனத்து அடியேன். அது எப்படி அழுக்கு மனத்து அடியேன்? ஒரு அதாவது ஒருவனுடைய சொ சொத்துக்களே ஒருத்தனுக்கு இல்லை, ஐம்பது கோடி ஐம்பது கோடி ரூபாய் கடன் இருக்குது, ஐம்பது கோடி ரூபாய் கடன் இருக்கிற கோடீஸ்வரன்னு சொல்ல முடியுமா? அந்த அடியேன் இது, இந்த அடியேன் அப்படி தான். அழுக்கு மனம் இருக்கிற அடியேன், எந்த சொத்தும் அவர் பேரில் இல்லை, ஐம்பது கோடி ரூபாய் கடன் இருக்குது, அவருக்கு எப்படி ஐம்பது கோடி ரூபாய் கடன் இருக்கிற கோடீஸ்வரன் அப்படி பத்திரிகையை போட முடியுமா? அதான் மாணிக்கவாசகர் போட்டு காட்டுறார். அழுக்கு மனமுடைய அடியேன். அது ஒரு முரணான சொல். அடியவன் அழுக்கு மனம் உடையவனாக இருக்க முடியாது, அழுக்கு மனம் உடையவன் அடியவனாக இருக்க முடியாது. அதைத்தான் அவர் மறைமுகமாக சொல்கிறார். நீங்கள் அந்த வரியை அழகாக மாணிக்கவாசகர் தான் இப்படி எழுத முடியும், நம்ம அறிஞர்கள் தான் இப்படி எழுதுவாங்க. பழுத்த மனத்து அடியேன், அழுக்கு மனத்து அடியேன். அதாவது அந்த அடு அழுக்கு மனத்து அடியேன் என்பதன் பொருள் அடிமை பண்பு இல்லாதவன் என்பதை மறைமுகமாக சொன்னார். அழுக்கு மனத்து அடியேன் உடையாய், என்னை உடைமையாக உடையவனே, நானும் உன்னுடைய உடைமைதான், நான் உன்னுடைய பொருள்தான். இயலாமல் ஏற்படுகின்ற பொழுது அடைக்கலம் புகுதல் தான் தீர்வு. அதை மாணிக்க வாசகர் அந்த பக்குவம் இல்லாத ஆன்மாவுக்கு கடைசியில் ஒரு ஆயுதம் சொல்கிறார். நீ என்ன செஞ்சிரு, அடைக்கலம் புகுந்து விடு. ரெண்டே வழி தான் இருக்குது. ஒன்று பக்குவப்பட்டு இறைவன் திருவடிக்கு போயிடணும், இல்லைன்னா பக்குவம் இல்லைன்னா அடைக்கலம் புகுந்துடணும். நீ வந்து பாவியாக இருக்கிற, அடைக்கலம் புகு. உடம்பில் மேல் பற்றுடையவனாக இருக்கிறாய், அடைக்கலம் புகுந்து விடு. நூலறிவே வரல, அடைக்கலம் புகுந்து விடு. உன்னுடைய மனசு அழுக்குடையதாக இருக்குது, அடைக்கலம் புகுந்து விடு அப்படின்னு சொல்கிறார். இந்த அடைக்கலப்பத்துங்கிற மந்திரத்தில் பதிகத்தில் ஒருத்தர் தீவிரம் காட்டினா இறைவனுடைய காப்பு அதிகமாக கிடைக்கும் அந்த உயிர்களுக்கு. சாமிக்கிட்ட போய் நான் உங்களை தான் நம்பியிருக்கிறேன்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் தான் அடைக்கலம். நான் உங்களை தான் நம்பியிருக்கிறேன். இப்போ யாராவது இப்போ சினிமாவில் கூட நம்ம பார்க்குறோம்ல, சினிமாவில் அந்த கெட்டவங்களை கூட காட்டுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து தொந்தரவு பண்ணுறாங்க, நாங்கள் என்ன செய்கிறதுனா அதுக்கு ஒரு வில்லனை காட்டுவாங்க. இந்த மாதிரி பாரு, அவரை நீ இந்த மலையடி வாரத்தில் போய் பார்த்தேன்னா அவர் வந்து ஒன்று இதில் காப்பாற்றுவார்னு ஒருத்தனை காட்டுறாங்கல்ல. அப்போ நல்லவன் கூட யாரை தேடி போகிறான்? அவனை தேடி போய் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து எங்களை எல்லாம் தொந்தரவு பண்ணுறாங்க, எங்கள் வீட்டையெல்லாம் உடைக்கிறாங்க அப்படின்னா அவன் அதுக்கு பணம் வாங்கிட்டோ அல்லது அவனுக்கு அவன் மேலே இருக்கிற பகையின் காரணமாகவோ வந்து அந்த பகையை என்ன செய்கிறான், தீர்க்கிறான்.
இல்லைன்னா தேடி
அப்போ தன்னுடைய பாதுகாப்பின் பொருட்டு கெட்டவனிடத்தில் கூட அடைக்கலம் புக வேண்டிய சூழல் ஒரு மனிதனுக்கு என்ன செய்கிறது, வருகிறது.
சினிமாவில் அந்த மாதிரி காட்சிகள் நிறையா இருக்கும். கெட்டவனிடத்துல போய் பாதுகாப்பு கேட்பாங்க. அதே அதனுடைய உடன்பாட்டு முறையில் மாணிக்க வாசகர், நீங்கள் இதை வேறு தீர்வே கிடையாது, யார்கிட்ட அடைக்கலம் புகுந்துருங்க, இறைவனிடத்தில் அடைக்கலம் புகுந்துருங்க. அடைக்கலம் புகுதல் என்பதன் பொருள் தன்னை முழுவதும் இது. அதனால தான் இதுக்கு அடுத்த பதிகம் வந்து வர வர இந்த பதிகத்தினுடைய வலு கூடிக்கிட்டே வரும். இந்த அடைக்கலப்பத்தினுடைய முழு வடிவம்தான் முப்பத்தி மூணாவது பதிகம், குலைத்த பத்து. இந்த அடைக்கலப்பத்துங்கிற பதிகம் எத்தனாவது பதிகம்?
இருபத்தி நாலு.
இதனுடைய முழு வடிவம்தான் குலைத்த பத்து. அந்த குலைத்த பத்தில் அந்த அன்றே இந்த ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, அந்த கொண்டிலையோ தான் அடைக்கலம். அப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த அடைக்கலப்பத்துக்கும் அந்த குலைத்த பத்துக்கும் இடையில இருக்கிற பகுதி நல்லா தரவானா அடைக்கலம்னா என்னதுன்னு புரிஞ்சிடும். அடைக்கலம் புகுதல்னா என்ன, இறைவனிடத்தில் அடைக்கலம் புகுதல்னா என்ன என்பது நமக்கு புரிஞ்சிடும். அதாவது முழுவதுமாக தன்னை ஒப்படைத்தல். நமக்கு ஏதோ ஒரு வகுப்பில் கூட நான் சொன்னேன், இப்போ நீங்கள் ஒருத்தர் உங்கள் உறவினர் ஒருத்தர் அவசரத்துக்கு பணம் கொடுத்து உதவுறவங்க இருக்காங்க, எனக்கு அவசரமாக ஒரு ஐம்பதாயிரரூவா தேவை, ஏற்கனவே கையில் ஒரு முப்பதாயிரரூவா இருக்குது, பேங்கில் ஒரு பத்தாயிரரூவா கிடக்கு, உங்கள்கிட்ட சொல்லி வச்சுட்டாலும் போனாலும் வந்தேன், பதினஞ்சாந்தேதி ஐம்பதாயிரரூவா தேவைன்னா அவர் ஒன்றுமே ரெடி பண்ண மாட்டார். ஏன்னா நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. என்ன பண்ணிட்டீங்க? கையில் முப்பதாயிரரூவா இருக்குன்னு வேறு சொல்லிட்டீங்க, பத்தாயிரரூவா பேங்கில் கிடக்கிற வெறும் பத்தாயிரம் தான் ரெடி பண்ணிடணும் அவர் இருப்பார். நீங்கள் என்ன சொல்லணும்? அஞ்சு பைசா கையில் கிடையாது, நீங்கள் தான் பொறுப்பு, அதுக்கு பேர் தான் அடைக்கலம். அப்போ அவர் என்ன செய்வார்? அந்த தேதிக்கு நமக்கு என்ன செய்வார்? ரெடி பண்ணுவார். அதான் மாணிக்க வாசகர் இதில் ஒரு ஆயுதமாக எடுத்து தர்றார். ஒன்றும் முடியலன்னா என்ன செஞ்சிரு, அடைக்கலம்னு சொல்லிடு, நீங்கள் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லிடு. இப்போ நம்ம ஒரு சிகிச்சை எடுத்துக்கிடுங்க, டாக்டர் நம்பி போகிறோம். கடைசியாக நம்ம டைலாக் என்னது? உங்களை நம்பி தான் சார் டாக்டர் சார் வந்திருக்கிறோம். டாக்டர்கிட்ட சொல்ல முடியுமா, நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா மீதி ரெண்டு மணி நேரம் கூட நான் கூட பார்த்துக்கிடுவேன் அப்படி நம்ம சொல்ல முடியுமா? எதுவுமே சொல்ல முடியாது. முழுசும் எதுதான், அவர் என்ன செய்கிறாருன்னே நமக்கே தெரியாது.
தெரியாது. அவரை நம்பிதான்
பத்து மணிக்கு எந்த மாத்திரை சொல்கிறாரோ அதை தங்குறோம், ஒரு மணிக்கு என்ன மாத்திரை சொல்கிறோம் அதை தங்குறோம். முழுவதும் யாரை நம்புகிறோம்?
டாக்டரை நம்புறோம்,
அவர் தூக்க மாத்திரை கொடுத்தாலும் நமக்கு தெரியாது, அவர் செத்து தொலையிட்டுன்னு மாத்திரை கொடுத்தாலும் நமக்கு தெரியாது. நம்ம அதை என்ன செய்கிறோம்?
சாப்பிடுறோம்.
அவரை நம்பி சாப்பிட்றோம். அதே மாதிரி சாமிகிட்ட புகுறது தான் எனது அடைக்கலம்.
அடைக்கலம்.
இந்த பதிகம் நம்ம இவ்வளோ ஆழமாக நான் பேசுனதே இல்லை, இப்போ தான் நம்ம எடுத்துருக்குறோம். நல்ல பதிகம். முதல் மந்திரம் எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கிறாரு. பழுத்த மனத்து அடியர், அழுக்கு மனத்து அடியன். பக்குவப்பட்டவங்களை முதல் ரெண்டில் வைக்கிறாரு, பக்குவப்படாதவங்களை அடுத்த ரெண்டு வரியில் வைக்கிறார். பக்குவப்பட்டவன் நேரே சாமி திருவடிக்கு அவனே சாமி கூடவே போயிட்டான் அப்படிங்கிறார்.
பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர். சாமியே கூப்பிட்டுட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். ஆனால் நீ வீக்காக இருக்கிற, சாமி வந்து கூப்பிடுவார்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
கடன் நிறைய நீங்களே ஐம்பது லட்ச ரூபா கடனில் இருக்கும்போது உங்கள் வீட்டில் வந்து பேங்க்கில் டெபாசிட் போடுங்கன்ட்டு எவனாவது வருவானா?
யாரும் வர
அந்த ஏரியாவுக்கே வரமாட்டான். வந்தோம்னா லோன் கேட்பான்ட்டு வரமாட்டான். அதே நீங்கள் அந்த காலத்துலலாம் லாட்டரி சீட்டு அடைஞ்ச உடனே பேங்க் மேனேஜர் வீட்டுக்கு வந்துடுவார். நீங்கள் இதெல்லாம் அந்த காலத்தில் நடைமுறை.
லாட்ரி
யாருக்காவது பத்து லட்ச ரூபா லாட்டரி சீட்டு அடிச்சோன்னா பேங்க் மேனேஜர் எங்கள் பேங்கில் வந்து டெபாசிட் பண்ணுங்கன்ட்டு அந்த காலத்தில் வருவாங்க. அன்றைக்கெல்லாம் பத்து லட்ச ரூபாங்கிறது பெரிய டெபாசிட். நம்மகிட்ட பணம் இருக்குதுன்னா தேடி வருவாங்க. பணம் இல்லைன்னா நம்ம தேடி போகணும்.
அந்த பக்கம்
அதுதான் அவர் சொல்கிறார், உங்கள்கிட்ட பக்குவம் இல்லைன்னு யாரை தேடி போயிரு, சாமியை தேடி போயிரு என்று சொல்லுகிறார்.
தெய்வமே அடைக்கலம்.
புரியுதா? அடுத்த மந்திர பொருள் எழுதுனீங்கன்னா நம்ம வகுப்பை நிறைவு பண்ணலாம். மந்திரம் இரண்டு. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையினின் பெருமையினால் பொறுப்பவனே. அதெல்லாம் பக்குவம் இல்லைங்கிறத தான் பட்டியலிடுறாரு. அரா பூண்பவனே, பொங்குகங்கை சடை செருப்பவனே, நின் திருவருளால் என் பிறவியை வேறு அறுப்பவனே, உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. ஸ்டாண்டர்டாக இந்த வரியை வச்சிருக்கிறார். உடையாய் உன் அடைக்கலமே. உடையாய் உன் அடைக்கலமேங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துகிறாருன்னா, இப்போ எல்லாரும் எல்லாரிடத்துலையும் போய் அடைக்கலம் புக முடியாது. இப்போ நமக்கு ஒரு ஆபத்துன்னா ஆந்திர முதலமைச்சர்கிட்ட போய் சொல்ல முடியுமா? இப்போ நம்ம முதலமைச்சர் தான் தீர்க்க முடியும்னா நம்ம எந்த முதலமைச்சர்கிட்ட தான் சொல்ல முடியும்?
தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட தான்
ஏன்னா அவர் தான் நமக்கு முதல்வர். அதான் உடையாய்ங்கிறதுக்கு அதான் பொருள். நீ தான் எனக்கு தலைவன், உங்ககிட்ட தான் சொல்ல முடியும்னு அர்த்தம். இப்போ ஒரு பொருளாதார பிரச்சனை உங்கள் குடும்பத்துக்குள்ளே சொல்லக்கூடிய ஆள்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட தான் நீங்கள் சொல்லுவீங்க, எல்லார்ட்டும் சொல்ல முடியுமா? அதனால் சாமிக்கு ஒரு பேர் வச்சார், உடையாய், நீ தான் என்னுடைய ஓனர். இப்போ எனக்கு கலெக்டரால் ஒரு பிரச்சனை தீரணும்னா நான் எந்த கலெக்டர் தான் பார்க்க முடியும்? என்னுடைய மாவட்ட கலெக்டர் தான் எனக்கு உடையான். அந்த வார்த்தைக்கு அதான் பொருள். எனக்கு உடையவன் நீ, அதனால் நான் உங்ககிட்ட அடைக்கலம் போகிறேன், நான் வேறு யார்ட்டையும் போக முடியாது என்பது பொருள். எழுதுங்க. வெறுக்கத்தக்கனவே செய்யும் என்னுடைய இழிவினை, அதான் பக்குவமின்மை. போன போன மந்திரத்தில் பக்குவத்தை மேலே வச்சார், இந்த மந்திரத்தில் பக்குவம் இன்மையை மேலே வைக்கிறார். நான் வெறுப்பேற்றுற வேலைகளையே செய்யக்கூடியவன்கிறார். வெறுக்கத்தக்கனவே செய்யும் என்னுடைய இழிவினை உன்னுடைய பெருந்தன்மையினால் நீ பொறுப்பவன். குன்றையனைய குற்றங்கள் அப்படின்னு ஒரு இடம் சொல்கிறோம். பிழைத்தவை பொறுக்க எல்லாம் பெரியவர் கடமை போற்றி சொல்கிறோம். வள்ளலாருடைய குற்றம் புரிதல் உனக்கு குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமாக்குழல் உனக்கு இயல்பே சொல்கிறோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி சொல்கிறோம். இந்த வரி நாம் சொல்கிறதில்லை, இனி பயன்படுத்தலாம். வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை பெருமையினால் பொறுப்பவனே. வெறுப்பது செய்வது என்னுடைய சிறுமை, பொறுப்பது உன்னுடைய பெருமை அப்படிங்கிறார். அழகான வரி எழுதுகிறார்.
பாம்பை ஆபரணமாக அணிந்தவனே, சடையில் கங்கை சடையில் கங்கையை அடக்குபவனே, உன் அருளால் என் பிறப்பின் காரணத்தை நீக்குபவனே, முதல்வனே, அடியேன் உனக்கு உன்னிடத்தில் அடைக்கலம் புகுகிறேன். இந்த மந்திரத்தில் பக்குவப்பட்ட நிலையை பேசலை, பக்குவம் இன்மையை மட்டும்தான் பேசுகிறார். முதல் கான்செப்ட் முதல் வரியில் வைக்கிறார், வெறுப்பனவே செய்யும் என் சிறுமை. இது உயிர் மும்மலங்களால் வினைகளை பெருக்கிக் கொள்ளுதலை சொல்கிறார். பக்குவம் இல்லைன்னா உயிர் இதை செய்யும், மும்மலங்களின் காரணமாக வினைகளை பெருக்கிக் கொள்ளும். அது நல்வினையாக இருந்தாலும் பிறவிதான், தீவினையாக இருந்தாலும் பிறவிதான். அதிலேயே ஒரு கான்செப்ட் வைக்கிறாரு, அதை பொறுத்து கொள்ளுவ பெருமை உடையவன் நீங்கிறார். அதை நாம் எப்படி எடுத்துக்கணும்னா, அதனால்தான் நான் உன்னிடத்தில் அடைக்கலம் புகுகிறேன்னு எடுத்துக்கிடணும். என்னுடைய சிறுமைகளை பொறுக்காதவனாக நீ இருந்தால் நான் உன்னிடத்தில் அடைக்கலம் புக முடியாதுன்னு அர்த்தம். இப்போ எல்லா தெய்வங்களுமே உயிர் செய்யக்கூடிய சிறுமைகளை பொறுக்கிற தெய்வங்களாக இருக்குன்னு சொல்ல முடியாது. எல்லா தெய்வங்களும் உயிர்கள் செய்யக்கூடிய சிறுமைகளை பொறுக்கும் தெய்வங்களாக இருக்குன்னு சொல்ல முடியாது. பொறுக்கிற ஆற்றலுடைய தெய்வங்களாக இருக்கும்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இப்போ நீங்களாக ஒரு தெய்வத்தை முடிவு பண்ணிவிட்டு அந்த சாமிகிட்ட போய் என்னுடைய சிறுமையை பொறுத்துக்கணும், நானே ஏகப்பட்ட தப்பு பண்ணிவிட்டு திருவண்ணாமலைக்கு நடந்துகிட்டு இருக்கேன்னு அந்த சாமி கனவுல வந்து சொன்னாலும் சொல்லும். அது சிறுமையை பொறுக்கிற தகுதி உடையவன் யாருன்னு அர்த்தம்.
சிவபெருமான் ஒரு
அதற்குரிய பெருமை யாருக்கு தான் இருக்குது?
சிவபெருமான்.
ம் பொறுத்துக்கொள் என்பதை எல்லாரிடத்துலையும் போய் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஒன்று அதை பொறுக்கிற திறமை இருக்கணும், இன்னொன்று அந்த பொறுக்கிற பெருந்தன்மையான குணங்கள் இருக்கணும். அதனால்தான் நான் அடைக்கலம் புகுவதற்கு யாரை தேர்ந்தெடுக்கிறேன்? உன்னை தேர்ந்தெடுக்கிறேன்னு அர்த்தம்.
நாகம் அணிந்தவன் என்பது இறைவன் வந்து குண்டலினி சக்தியை குறிக்கக்கூடியதுன்னு நம்ம நோட்ஸ் எழுதுவோம். சுத்தமாயையை குறிப்பதுன்னு சொல்லுவோம். சுருக்கமாக சொன்னால் ஆற்றலை குறிப்பது. நாகம் என்பது ஆற்றலுக்கு குறியீடு. கங்கையை சடையில் தடுத்ததும் ஆற்றல் தான். நான் அதை திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஆற்றல் இல்லாத ஒருவனிடத்தில் என்ன புக முடியாது? அடைக்கலம் புக முடியாது. ஆற்றல் இல்லாத ஒருவனிடத்தில் அடைக்கலம் புக முடியாது. அதுதான் உலகியல் உதாரணம் நிறைய சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் உறவினர் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வேணும்னு கேட்க போகிறீங்கன்னா அவர்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இல்லைன்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம்? போக மாட்டோம். அப்படி போனீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அவசரமாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தேவை, உங்கள் ஃபோன் நம்பர் தான் தேடிட்டு இருக்கேன்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுவோம். இதில் யாருன்னு செலக்ட் பண்ணுவோம், ஆகும்னா பார்ப்போம், ஆகாதுன்னு என்ன செஞ்சிருவோம், விட்டுருவோம். இதில் அவர் அதனால தான் இந்த இதெல்லாம் அடைமொழியாக சொல்கிறாரு. நாகத்தை அணிந்தவன் ஆற்றல் உடையவன், நீ கங்கையை தடுக்கிற அளவுக்கு ஆற்றல் படைத்தவன், நீ என் குறைகளை பொறுக்கிற அளவுக்கு பெருமை உடையவன், அதெல்லாம் அதில் சொல்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் கங்கையை அவர் தடுத்ததே கங்கை செய்த ஒரு பிழை. கங்கை வந்து எதோட தான் இறங்கி வருது? செருக்கோட தான் வருது. ஆகாயத்திலிருந்து வரும்போது எதோட தான் வருகிறது? செருக்கோட தான் வருது. நம்மை தடுக்கிற ஆற்றல் இல்லைன்னு தான் வருது. அதனுடைய செருக்கை என்ன செய்கிறாரு? அடக்கிறாரு. அதனுடைய செருக்கை அடக்குகிறார். செருக்கை அடக்கி அதுதான் அந்த வெறுப்பனவே செய்கின்ற செயல். கங்கை செய்தது என்ன வேலை தான்? வெறுப்பான வேலை தான். வரும்போது செருக்கோட வந்த கங்கையை அடக்கியதாகத்தான் நமக்கு உரைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் எதுக்கு சொன்னேன்னா, அந்த தலைப்பு அது அதோடு சார்ந்த அதில் வர்ற செய்திகளை அதில் இணைக்க பழகணும். இந்த வெறுப்புக்கும் கங்கைக்கும் சம்பந்தம் இருக்குது. கங்கை செய்த என்ன செயல்தான்? வெறுக்கத்தக்க செயல்தான். சொல்லிட்டு வரும்போது என்ன சொல்லிட்டு வந்துச்சு? என்னை தடுக்கும் ஆற்றல் யாருக்கு இல்லைன்னு சொல்லி தான் வந்தது. அப்போ சிவபெருமான் என்ன செய்கிறாரு? தன்னுடைய தலையால் தடுத்து பூமியில் இறக்குறாரு. அப்போ பூமி நேரடியாக கங்கை நிலத்தில் விழுந்தால் நிலம் உடைஞ்சு போயிடும். அப்படிங்கும் போது தான் யார் தாங்குறா? சிவபெருமான் தாங்குறார். அப்போ கங்கையை அடக்குகின்ற ஆற்றல் உனக்கு இருக்குது, அந்த அதுபோல் என் பிழையை பொறுக்கிற ஆற்றல் இருக்குது. ஆற்றல் இல்லாத ஒருவனிடத்தில் அடைக்கலம் புக முடியாது. தெரிஞ்சிடுங்க நல்லா. அதுதான் அந்த பாடத்தினுடைய அடிப்படையே.
இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம ஊரில் ஒரு குளம், குளத்தில் தண்ணி தேக்கணும்னா அதற்கான அந்த வெளிப்பகுதிகளை நம்ம அதற்கான தேவையான அளவுக்கு வலுவாக அமைக்கிறோம். திருமூர்த்தி மலையில் தேங்குற அளவுக்கு தண்ணி தேக்கணும்னா டேம் எப்படி இருக்கணும்? வலுவாக இருக்கணும். டேம் எப்படி இருக்கணும்? மிக வலுவாக இருந்தால் தான் நிறைய தண்ணி என்ன செய்ய முடியும், தேக்க முடியும். வலிமையும் அதை சார்தலும் எப்பவும் தொடர்புடையது. வலிமையும் அதை சார்தலும் தொடர்புடையது. அதனால தான் இறைவனை வலிமையானவனாக காட்டுறார். திரும்பவும் வலிமையை தான் காட்டுறாரு. உன்னுடைய அருளால் எதை அறுக்கக்கூடியவன் நீ? பிறவியை வேற இருக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன். அதுவும் ஆற்றல் தான். என் பிறவி வேறை அறுக்கின்ற ஆற்றல் உன்னை என்று வேறு யாருக்கும் இல்லை அப்படிங்கிறார். மேலும் நீ என்னை உடையவனாக இருக்கிறதுனால நான் உன்னை அடைக்கலம் புகுகிறேன். இதில் மாணிக்கவாசகர் ஒரு செய்தியை வந்து ஆழமாக பதிய வைக்கிறார். அது உரையில் இருக்காது, நாம் கற்றுக்கிடணும். நாம் அடைக்கலம் புகுகின்றவர் யாராக இருக்கணும்? ஆற்றல் படைத்தவராக இருக்கணும். அதான் பாடம். பாடமே அதுதான். நான் சிவனை அடைக்கலம் புகுகிறேன் என்றால் சிவன் ஆற்றல் படைத்தவனாக இருக்கிறான். இப்போது நிறையா புராணங்கள் எல்லாம் கதைகள் வரும். இந்த அசுரன் வந்து அசுரன்றது தப்பிக்கிறதுக்கு பிரம்மலோகம் போனாங்க. நிறைய புராண கதைகள் டிவியில் வருது. பிரம்மலோகத்தில் பிரம்மன் கைவிட்டுறாரு. பிறகு எங்கே போகிறாங்க? வைகுண்டத்துக்கு போகிறாங்க. அவர் கைவிட்டுறாரு. பிறகு எங்கே வர்றாங்க? சிவலோகத்துக்கு வர்றாங்க. சிவன் காப்பாற்றினார் அப்படின்னு புராண கதைகளில் படிப்போம். அப்போ அடைக்கலம் கேட்பவன் எதில் உறுதியாக இருக்கணும்? அடைக்கலம் தரும் ஆற்றல் இவனுக்கு இருக்கிறதா? அதுதான் இந்த பாடமே. அதை மாணிக்கவாசகர் மறைமுகமாக டின் பண்ணுறாரு. டின் பண்ணுறாருன்னா திரும்ப திரும்ப சொல்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இந்த பதியத்தை லைஃபுக்கும் மறக்க முடியாது. நான் அந்த பதியத்தை பாடும்போது கூட இவ்வளோ அனுபவிச்சது கிடையாது. ஆனால் உள்ளே இறங்கி பார்த்தா நிறைய செய்தி இருக்குது. இதை நாம் வந்து இந்த சித்தாந்த வகுப்புகளில் இடையில சொன்னால் நல்லா ரசிப்பாங்க. ம் என்று இன்றைய பாடப்பகுதியை நிறைவு செய்வோம். தொடர்ந்து படிக்கலாம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து நிறைவு செய்வோம். சிவாய நம. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம.